எல்லாருக்கும் வணக்கம். பிரபல தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் புஷ்பா 2 hero கைது பண்ணியிருக்காங்க போலீஸ். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு சிறப்பு காட்சியில தியேட்டர்ல போய் ஒரு படம் பார்த்தாருங்க. படம் பார்த்துட்டு எந்த விதமான ஒரு அவர் வந்திருக்காருங்கிற அந்த இதையே சொல்லாம திடீர்னு அவர் கூட்டத்துல போய் மக்களுக்கு முன்னாடி கையசைச்சாரு. அப்போ அவரை பார்க்கறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து ரசிகர்கள் அவரை நோக்கி வந்தாங்க. அப்படி வரும்பொழுது அந்த ரசிகர் கூட்டத்துல ஒரு பெண் ரசிகை கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி பலியாயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தினால அவங்க ஹஸ்பண்ட் போய் அவருக்கு மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அவரு ஆல்ரெடி நீதிமன்றத்துல வந்து இந்த குற்றத்தை வந்து எடுத்து என் மேல இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணி இருந்தாரு. போலீஸ் இது விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல ஏற்கனவே தியேட்டர் ஓனர் இந்த மாதிரி ஒரு 2-3 பேரை வந்து ஆல்ரெடி கைது பண்ணி வச்சிருந்தாங்க. இப்படி கைது பண்ணி வச்சிருந்த பொழுது மீண்டும் வந்து அல்லு அர்ஜுனையும் வந்து இன்னைக்கு கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அல்லு அர்ஜுன் அப்படின்னா ஆந்திராவில மட்டும்தான் தெரியும், புஷ்பான்னா வேர்ல்ட் லெவல் எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து இன்னைக்கு வந்து கைது பண்ணி இருக்கிறாங்க. இது வந்து அந்த சம்பவம் வந்து ஸ்டேட் ஃபுல்லாமே ஒரு அதிர்வலையத்தை ஏற்படுத்தி இருக்கு. அல்லு அர்ஜுன் கைது பண்ணியிருக்காங்க, ஏதாவது தண்டனை கொடுப்பாங்களா, கேஸ் விசாரணை போகுமா அப்படின்னா இது என்ன மாதிரியான கேஸ், இதுக்கு வந்து எப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு நியூசன்ஸ் கேஸ் மாதிரி ஒரு திடீர்னு வந்து ஒரு கூட்டத்தை கிரியேட் பண்றது ஒரு சட்டப்படி ஒரு தவறு. பொது இடங்கள்ல வந்து ஒரு மனிதர், ஒரு பிரபலமான ஒரு மனிதர் வந்து திடீர்னு எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லாம, ஒரு காவல் இல்லாம, ஒரு முன்னேற்பாடு இல்லாம அந்த இடத்துல வந்து ஒரு இது போடக்கூடாது, இப்போ கூட்டத்தை கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்கு. அதை வந்து அவர் சரியா ஃபாலோ பண்ணல, அல்லது மாறு வேடம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆள் மாறாட்டம் மாதிரி போட்டு அவர் தனியாக ஆல்ரெடி புஷ்பா 2 ஏற்கனவே பார்த்துருக்கலாம். சடனாக ஒரு ப்ரொமோஷனை வந்து அவர் கிரியேட் பண்றதுக்காக வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து தியேட்டர்ல ரசிகர்களை பார்த்து கையசைச்சதுனால வந்த வினைங்க இது. இது வந்து வியாபாரத்தினால சில பேர் வந்து இந்த மாதிரி ஏற்படுது. மக்கள் ரசிகர்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா வந்து நடந்துக்கணும். தன்னோட அருகில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்களா இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நிதானமா நடந்துக்கணும். ஆனா இன்னைக்கு கூட்ட நெரிசல்ல எல்லாருமே வந்து நிறைய பேர் கோயில் கூட்ட நெரிசல்ல கூட ஏற்கனவே ஒரு கும்பமேளாவில வந்து நிறைய பேர் நசுக்கி செத்தாங்க கூட்ட நெரிசல்ல. அப்புறம் ஒரு சாமியாரை போய் பார்த்து இது மாதிரிதான் வந்து உள்ள இருந்து வெளியே வரும்பொழுது நிறைய பேர் இதாகி செத்தாங்க. இந்த மாதிரி டிக்கெட் வாங்குற போகும்போது கூட தியேட்டர்ல வந்து தள்ளு முள்ளு அதிகம். இப்பெல்லாம் வந்து ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மெத்தடெல்லாம் விட்டுருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. அதனால வந்து இந்த மாதிரியான இறப்புகள் வந்து ரொம்பவும் வருத்தத்துக்குரியது. ஒருத்தரோட வளர்ச்சினால பார்த்துட்டு நம்ம ஒரு படம் பார்க்கலாம், அது இன்னைக்கு பார்க்கலைன்னா நாளைக்கு பார்ப்போம், அவரை வந்து பார்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வோட வந்து ரசிகர்கள் இருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கூட்டத்துல வந்து நம்ம சிக்கக்கூடாது, சேஃப்டியா இருக்கணும். Be careful. Thanks friends, thanks for வாட்சிங். பாய்.